ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அதாவது வர்ஷினிக்கு வந்து ரொம்ப நாளாக ஒரு ஆசை, அதாவது சைக்கிள் ஓட்டணும்னு. அவளுக்கு வந்து இன்றைக்கி சொல்லிக் கொடுக்க போகிறேன். இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக. அதனால் அதனால் முடியலை என்னால், அதனால் இன்றைக்கி சொல்லிக் கொடுத்துர்லாம். இது இவளுக்கு சைக்கிள் சொல்லி கொடுத்தா தான் வர்ஷினிக்கு ஒரு சைக்கிள் வாங்கி தருவேன்னு சொன்னதுலேருந்து அவள் க ரொம்ப சீக்கிரம் சைக்கிள் கற்றுக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. நாங்கள் என்னென்னு பார்க்கலாம். ஐயோ விட்டா விட்டா வண்டியை எடுத்து விட்டா, எங்கேயோ விட்டா. எனக்கு ஒழுங்காக ஓட்ட கூட தெரில. அவளுக்கு வந்து ச கொத்து சத் இது கற்றுக் கொடுக்க சொல்கிறாங்க பாருங்கள். ஈஸியாக இவளுக்கு சொல்லித்தரலான்ட்டு சொல்லித்தரேன். அதாவது இந்த பெடல் மேலே காலை வச்சு இந்த கம்பியில் நின்றுட்டு இந்த பெடல் மேலே காலை வச்சுக்கோங்க. கரெக்டாக கால் வச்சு இந்த கால் கீழே வச்சுட்டு அந்த பெடல் மேலே எகிறி மிதித்து டக்குன்னு ஏறி வந்து உட்காந்து ஓட்ட சொன்னால் அவன் என்ன பண்ணுவான்னு நீங்களே பாருங்களேன். அடுத்து வரும் நில்லுங்க. அடுத்து பயமாக இருக்கும்பா, எதுக்குன்னே தெரியாது. நான் கஷ்டப்பட்டு ஓட்ட சொல்லி கொடுக்குறேன், அவளுக்கு ஒன்றுமே தெரியல. இப்போ அவன் என்ன பண்ணுவான்னு பாருங்களேன். என்ன பண்ணுறது, அவளுக்கு சொல்லி கொடுத்து தான் ஆகணும்னு சொல்லிட்டாங்களே. கொஞ்ச நேரம் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கலான்னு பார்த்தா அதுக்குள்ளே இவளுக்கு சைக்கிள் சொல்லி கொடுன்னு சொல்லிட்டாங்க வீட்டில். இப்போ அவள் என்ன பண்ண போகிறான்னு தெரியல, நீங்களே பாருங்கள். ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு போகிறான், எங்கேன்னு தெரில. திரும்ப அந்த மாதிரி விட்றாத விட்றாத வண்டியை விட்றாத. ஆ அப்படி தான் அப்படி தான். நல்ல வேளை ஸ்லோ பண்ணிட்டான், இல்லைன்னா நான் அதோ முட்டிட்டான். இது முட்டினா பாரு. இந்த நாய் வெளியே இருந்த கேட்டுக்கு வெளியே இருந்த நாயே த செதறி ஓடிடுச்சு வர்ஷினி ஓட்டுறதை பார்த்து. அந்தளவுக்கு வெறித்தனமான வண்டி ஓட்டியிருக்கா. அவன் எங்கே ஓட்டினான், நான் தானே தள்ளி விட்டுருந்தேன். பார்த்தா நான் உட்காந்துருக்க மாதிரி தான் தெரியும். என் காலையிலேயே நீங்களே கவனிச்சு பாருங்களேன். என்னமோ பண்ணுறான். ம் ம் சரி விட்டா விட்டா எங்கேயோ விட போகிறான்னு நினைக்கிறேன். இல்லை பரவாயில்ல, ஏதோ பண்ணுறா, பார்க்கலாம். அவுட்டா. ஓகே வாங்க திரும்ப ரைடு போகலாம். இப்போவும் அதை அவன் இதை மாதிரி தான் பண்ணுவா போல இருக்குது. வாங்க பார்ப்போம்.
இப்போ வந்து நான் தான் காலை வச்சு தள்ளுறேன். அவள் வந்து சும்மா ஏ- ஏறி நிற்கிறா, அவ்வளோதான். அங்கே பாருங்க, என் காலை பாருங்க, நான் தான் தள்ளிட்டு போயிட்டுருக்கேன் சைக்கிளை. இந்தா திரும்ப போய் விட்டா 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 வண்டி விட்டா. சுப்பாடா, ஜஸ்ட்டு மிஸ்ஸு. கொஞ்சம் கேப்பில் ஜஸ்ட்டு இடிச்சிருந்துச்சுன்னா அவ்வளோதான், நான் கடுப்பாயிருப்பேன். அவளால் இறங்கி தான் சைக்கிள் திருப்ப முடியும்னா அவள் தூக்கிட்டு இருக்கேன் சைக்கிளை. ம் திரும்பவுமா இவளுக்கு வேறு ஏதோ பண்ணணுமா? பயமாக இருக்குது பயமாக இருக்குன்ட்டு இருக்கா அவள். என்ன பண்ண போகிறான்னு தெரில. ஏய், ஒழுங்காக ஓட்டலைன்னா அவ்வளோதான். என்னமோ பண்ணுறா வர்ஷினி. ஆரம்பிக்கலாம். ஏய், ஓட்ட சொன்ன ஓட்ட. ம் சுபா, இவளுக்கு ஓட்ட வைக்கிறதுக்கு எனக்கு தலைவலியே வந்துடும் போல். புல்லட் பாண்டி எங்கேயோ கொண்டு போய் விட்றா. எங்கே இருப்பான்னு தெரில. அவளால் இறங்கறக்கே அவளுக்கு ஒழுங்காக தெரியாது. வீட்டில் வேறு சைக்கிள் சொல்லிக் கொடு சைக்கிள் சொல்லிக் கொடுன்னு சொல்கிறாங்க. சரி, போயிட்டு வரேன்.